அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் மூலம் பௌத்திரம் இது ரெண்டு நாளையும் நான் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கேன், இதுக்கு ஏதாவது எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள், ஏதாவது மூலிகை மருத்துவம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எல்லா நோய்களுமே ஒரு மனிதனுக்கு வந்துடுச்சு அப்படின்னா அந்த நோய்களின் தாக்கம் ரொம்ப தாங்கிக்க முடியாது. அது எந்த நோய் வந்தாலும் சரி, அவரவர்களுக்கு வரும்பொழுது அதோட அவஸ்தைங்கிறது பெருசாக தெரியும். மற்றவர்களுக்குன்னக்குள்ள அதோட அவஸ்தையை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. தனக்கு வரும்போது தான் அந்த அவஸ்தை வந்து பெருசாக தெரியும். இப்படி இந்த மூலம் பௌத்திரம்ங்கிறது மிக ரொம்ப கடுமையான வியாதி அப்படின்னு சொல்லலாம். அதனால் படும் இன்னல்களும் மன உளைச்சலும் அதிகம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆசனவாயு பகுதியில் கடுகடுகடுவென்று ஒரு ஒரு எரிச்சல், ஒரு ஒரு மோசமான சூழ்நிலை, அவர்களோட மனசுக்கும் திருப்தி இல்லாமல் ஒரு ரொம்ப மனக்கசப்போடு இருப்பார்கள். ஏன்னா அதோட தாக்கம் அதை மாதிரி இருக்கும். உட்கார முடியாது, உட்காந்தா எரிச்சலாக இருக்கும். நம்ம அதிகபட்சமாக இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உட்கார்ந்த நிலையில் தான் இருப்போம். அப்படி உட்காராத போது நமக்கு வந்து எவ்வளோ மன உளைச்சலை கொடுக்கும்னு நம்மளால் உணர முடியும். ஆகவே மூலம் பௌத்திரம் என்பது, மூலம் என்பது இந்த மலக்குடல் இருக்கு இல்லையா, மலக்குடலில் வந்து இடது பக்கமாகவோ வலது பக்கமாகவோ ஒரு கிழிந்த சூழ்நிலையிலும், மலக்குடல் வெளியே உள்ள சூழ்நிலையிலும், உள்ளே இரத்த மூலம் என்று சொல்வார்கள். இதை மாதிரி சூழ்நிலையிலும் பல வகையான மூலங்கள் இருக்குது. இதை வந்து நம்ம மூலம்னு சொல்லுவோம். இடது பக்கமாக வலது பக்கமாக ஒரு இடத்துல கிழிஞ்சிரும். கிழிஞ்சிட்டு லைட்டாக வந்து லைட்டாக தொங்கும். ஒரு சில பேருக்கு கிழிஞ்சிருக்கும், தொங்காது. இப்படி பலவிதமாக இருக்குது அதில். அப்போ ஆசனவாயை சுற்றி கொப்பளம் கொப்பளமாக இருக்கும். அதை தான் நம்ம என்ன பண்ணுவோம், பௌத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் ரொம்ப படாத இம்சையாக இருக்கும். இது எதனால் வருது அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உஷ்ணத்தினால வர்றது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதை வந்து நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. உடம்பை உஷ்ணத்தை குறைக்கணும் அப்படின்னா டெய்லி வந்து தலைக்கு குளிக்கணும். ரெண்டாவது உடம்பு உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இப்போ வந்து மலம் வந்து சரியாக போகாததுனால உங்களுக்கு வந்து இந்த மூல நோய், இந்த பௌத்திரங்கிறது வந்திருக்கும். இது யார் யாருக்கெல்லாம் அதிகமாக வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மைதா மாவு சார்ந்த உணவுகள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்து மலம் கழிக்க முடியாது, ரொம்ப வந்து இறுகுன மாதிரி இருக்கும். இந்த மைதா மாவு எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, போஸ்டர் ஓட்டுறதுக்கு மைதா மாவை பசை அது இறுக்கமாக பிடிச்சிக்கும். நீங்கள் அது ஒரு தண்ணி ஆக்கி அது சூடுபடுத்தி கிண்டிக்கிட்டே இருக்கக்குள்ள பசை மாதிரி ஆகிடுது இல்லையா? அதை தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சுட்டு பரோட்டாவாக சாப்பிட்றீங்க, பன்னு சாப்பிட்றீங்க. அப்போ ஒருத்தவங்களுக்கு வயிற்றால போகுது. இந்த வயிற்றால போகிறத நிறுத்துறதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டீ கஷாயத்தை ஒரு டம்ளரில் வச்சுக்கிட்டு பன்னை தொட்டு சாப்பிட சொல்லுவாங்க. அந்த பன்னு என்ன பண்ணுமா, அந்த வந்து ஃப்ரீ மோஷன் போகிறத, வயிற்றால போகிறத நிறுத்திடும். அப்போ மைதா மாவு ரொட்டி இருக்கு இல்லையா, அந்த ரொட்டியை பாலை ஊற்றி சாப்பிட சொல்லுவாங்க. அது என்ன பண்ணும், மலைக்குடலை போய் மலம் போகிறத தடுத்து நிறுத்திடும், ஃப்ரீ மோஷன் போகிறத நிறுத்திடும். அப்போ ஃப்ரீ மோஷன் போகிறத நிறுத்துறதுக்கான மருந்தாக அதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னால், நீங்கள் மலம் போகாமல் அதை வந்து நிறுத்துன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ரொட்டினால் முடியும். சாதாரணமாக அந்த ரொட்டியை நீங்கள் சாப்பிடக்குள்ள என்ன செய்யும், அது மலத்தை இறுகிடும். சரி, மலச்சிக்கல் இதனால் மட்டும்தான் வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ரொம்ப கவலைப்படுறீங்க, மன உளைச்சலில் இருக்கீங்க, அப்போது மலச்சிக்கல் வரும். அதிகமாக சாப்பிட்றீங்க, ரொம்ப அதிகமாக நமக்கு ஏற்ற உணவு இவ்வளோதான் அப்படின்னா அதை விட அதிகமாக சாப்பிட்றீங்க, அப்பையும் மலச்சிக்கல் வரும். நார் சத்து இல்லாத பொருள்கள் எல்லாம் சாப்பிட்றீங்க, நார் சத்து உள்ள பொருளை நீங்கள் சாப்பிட்றதே இல்லை, அப்பயும் மலச்சிக்கல் வரும். நார் சத்து உள்ள பொருள்களை நீங்கள் நிறைய சாப்பிடணும். இப்போ வந்து இதை மாதிரி இப்போ இந்த மூலவியாதிக்கு சுண்டைக்காய் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். சுண்டைக்காய் நிறையா சேர்த்துக்கணும். சுண்டைக்காய் சேர்த்தக்குள்ள உங்களோட மோஷனை ஃப்ரீயாகும், உங்களை வந்து மலக்குடலையும் ஃப்ரீயாக்கி விட்டுடும். உங்களுக்கு வந்து அந்த துவர்ப்பு சத்துங்கிறது உங்களுக்கு தேவையான சத்து, அது வந்து அந்த ஆசன எரிச்சலை எல்லாத்தையுமே சரி பண்ணும். மோஷன் ஃப்ரீயானாலே உங்களுக்கு வந்து பைல்ஸுங்கிற வியாதி இல்லை. மூலத்தில் நவமூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூலங்கிறத பிரச்சனை இருக்காது. அப்போ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பேதிக்கு எடுத்துகிட்டு வயிறை சுத்தப்படுத்தணும். சித்த மருத்துவத்தில் எப்போதுமே எந்த மருந்து கொடுத்தாலும் முதல்ல பேதி கொடுத்து வயிறை சுத்தப்படுத்தணும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க. இப்போ பார்க்கக்குள்ள உங்களுக்கு வந்து மூலத்தை பற்றி நம்ம சொல்கிறோம். ஓரளவுக்கு தான் இதில் சொல்லுவோம். காணொலியில் முதல் காணொலி இது. இதில் நிறைய மூலம் இருக்கிறதுனால ஒவ்வொரு வகைக்கும் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட் நம்ம சொல்லிக்கிட்டே வருவோம். அப்போ நீங்கள் இது எல்லாமே நீங்கள் பார்க்கணும், உங்களுக்கு இந்த வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டன்லாம் அழுத்தணும். அப்படி நீங்கள் அழுத்தினா தான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து வரும். இது வந்து முதல் கட்ட மருந்து தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். அதற்கான அறிகுறி முதல் கட்ட மருந்து நான் சொல்ல போகிறேன். அடுத்தது அடுத்தடுத்த மருந்துலாம் நிறையா இருக்குது. அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதை நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. அப்போ முதல் கட்டமாக என்ன மருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட வயிறை சுத்தப்படுத்தணும். அப்போ இதுக்கு என்னென்னா சித்தாதி எண்ணெய் அப்படின்னு ஒரு எண்ணெய் இருக்குது, அதை சாப்பிடணும். அதுக்கு அப்படி இல்லைன்னா திரிபலா சூரணம் இதை வாங்கி காலையில் மலம் போகிறதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி விடியற் காலையில் ஒரு ஸ்பூன் வெந்நீரில் நீங்கள் குடிச்சிடணும். அதே போல் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு செரித்ததுக்கப்புறம் 3 மணி நேரம் கழித்து நீங்கள் நைட்டில் கூட சாப்பிட்டுக்கலாம். நைட்டில் வெந்நீரில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா காலையில் ஃப்ரீ மோஷன் போயிடும். இப்படி ஒரு 10 நாள் சாப்பிட்டீங்கன்னா அது மோஷன்லாம் ஃப்ரீ ஆகிடும். இப்படி மோஷன் ஃப்ரீ ஆனாலே அந்த எரிச்சல்லாம் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் இப்போ வந்து உங்களுக்கு வந்து எரிச்சல் அதிகமாக இருக்குது அப்படின்னா, ஆசனவாய் எரிச்சல் அதிகமாக இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா சோத்துக்கத்தாழை அதை எடுத்து மேலே இருக்கிற தோலை சீவனிங்கன்னா உள்ளார ஜெல்லு மாதிரி இருக்கும். அதை கட் பண்ணி கட்டமாக கட் பண்ணி உங்களுக்கு எங்கே எரிச்சல் இருக்கோ, ஆசன வாயில் எரிச்சல் இருக்கும்பொழுது அந்த ஆசன வாயில் நீங்கள் வைத்துக்கொண்டு இரவு தூங்க வேண்டும். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஜெல்லில் ஒன்றுமே இருக்காது. அப்படி நீங்கள் செய்யணும். அது வெளியில் வரும். அதனால் நீங்கள் படுத்து கொண்டு வைத்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா ஒரு கோவணம் போல் கட்டிக்கிட்டு நீங்கள் வந்து உள்ளார வச்சுக்கலாம். அந்த எரிச்சலை தீர்ப்பதற்கான வழிமுறை. காலையில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே சோத்துக்கத்தாழையை மேலே இருக்கிற தோலை சீவி ஒரு ஸ்பூனை வச்சு இழுத்திங்கன்னா அந்த ஜெல்லு வந்துடும். அது நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 4-5 தடவை, ஃபஸ்ட்டு 4-5 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் பிசைஞ்சி கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நீராகாரம் மாதிரி ஆற்றி உள்ளுக்கு சாப்பிடுங்க. வெறும் வயிற்றுல சாப்பிடணும். அப்படி வெறும் வயிற்றுல ஒரு 4-5 நாள் சாப்பிடக்குள்ள உங்களுக்கு வந்து வயிற்றுல இருக்கிற புண்ணு எல்லாமே ஆறும், உங்களோட மலத்தையும் இலக்கும், உங்களுக்கு வந்து குளிர்ச்சி அடை செய்யும், உங்களை அந்த தாக்கம் எரிச்சல் தாக்கத்தை குறைக்கும். அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அந்த எரிச்சலுக்காக தான் வெளியிலேயும் வச்சுக்கிட்டு உள்ளாரையும் சாப்பிட்றது. இப்போ வந்து முதல் கட்டமாக அப்போ அந்த ஜெல்லை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது உணவு முறையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உப்பு புளி காரத்தை குறைச்சிக்கணும், மிளகாய்த்தூளை கம்மி பண்ணிக்கணும். மிளகாய்த்தூளை நீங்கள் காரம் சார்ந்த உணவுகள் எதையும் நீங்கள் வந்து சாப்பிடவே கூடாது. மலம் கட்டுற மாதிரி இருக்கிற மைதாவை சார்ந்த உணவுகள் எதையும் நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. இது ஆங்கிலத்தில் இதுக்கு மருந்து இருக்கா அப்படின்னா மருந்து இல்லை. ஆப்ரேஷன் பண்ணால் சரியாயிடும்னா ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணாலும் திரும்பி வரும். அதனால் ஆங்கில மருத்துவத்தில் இதற்கு வந்து தீர்வு கிடையாது. அதனால் ஆரம்ப காலகட்டத்திலே இதில் அடையாளம் கண்டு இது நமக்கு வந்து தீர்வு கண்டுறது தான் நல்லது. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பிடிக்கரணை அப்படின்னு சொல்லுவோம். குட்டை குட்டையாக இருக்கும் பிடிக்கரணை. அந்த கருணைக்கிழங்கை வாங்கி அதை அவிச்சு சாப்பிட்றது, இல்லை குழம்பு மாதிரி வச்சு காரம் கம்மியாக வச்சு சாப்பிட்றது, அதை மாதிரி வழக்கத்தை நீங்கள் வச்சுங்க. இந்த கருணைக்கிழங்கு லேகியமாக கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். இம்காப்ஸு இல்லை எஸ்கேஎம் இந்த மருந்துகளை வாங்கிக்கிங்க. அந்த கம்பெனியில் வாங்கி காலையில் ஒரு ஸ்பூனு, சாயந்தரம் ஒரு ஸ்பூனு வெறும் வயிற்றுல, சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு, காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இதோட தாக்கங்கள் குறையும். நித்யானந்த சூரணம்னு ஒன்று இருக்குது. அந்த சூரணங்கிறது எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதுங்கிறது சிரமம். இப்போ நாங்கள் சொல்கிற மருந்துகள் உங்களுக்கு கிடைக்கல, இல்லை உங்கள் பகுதியில் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் வந்து கொரியரில் அனுப்ப சொன்னால் பணத்தை நீங்கள் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சிருவோம். அதில் டீட்டெயில் எல்லாமே எழுதி அனுப்பிச்சிருவோம். எது சாப்பிட்ணும் எது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவோம். எந்த சித்த மருந்து சாப்பிட்டாலும் நல்லெண்ணெய், அகத்திக்கீரை, பாகற்காய், மாமிசம் சார்ந்த உணவுகள் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். இப்போ பைல்ஸ் இருக்குது அப்படின்னா மாமிசம் சார்ந்த உணவுகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கங்க, அதுதான் நல்லது. உங்களுக்கு எப்போயாவது தேவை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மீனை மட்டும் நீங்கள் சேர்த்துங்க. மற்றபடி ரொம்ப உஷ்ணமான ஆகாரத்தை நீங்கள் சாப்பிடாதீங்க. அந்த கோழியோ முட்டையோ கருவாடோ அது மாதிரிலாம் சாப்பிட்றாதீங்க. அது வந்து திரும்பவும் அந்த தாக்கத்தை அதிகப்படுத்தி விட்டுடும். அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ மலம் வந்து ஃப்ரீயாக போச்சுனாலே இந்த பிரச்சனை பாதி தீந்துடும். அதுக்கு அடுத்தது துத்தி இலை அப்படின்னு இருக்குது. அந்த துத்தி இலையை கொண்டு வந்து நல்லா மைய அரைச்சி ஒரு கோழி குண்டு அளவுக்கு நீ என்ன பண்ணலாம், மோரில் சாப்பிட்லாம். காலை மாலை இருவேளை மோரில் சாப்பிட்லாம். அதே இலையை கொஞ்சம் நல்லெண்ணெயோ விளக்கெண்ணெயோ அந்த இலைக்கு மேலே தடவிட்டு அதை வந்து விளக்கில் போட்டு வாட்டிட்டு அந்த ஆசன வாயில் 10 மாதிரி போடலாம். போட்டீர்களேயானால் அதையும் அந்த எரிச்சல் தாக்கத்தை குறைக்கும், உங்களோட அந்த பயில்ஸையும் கொஞ்சம் சரி பண்ணும். இப்போதைக்கு நாம் சொல்லியிருப்பது முதல் கட்ட மருந்து. இதற்கு மேல் அடுத்த கட்ட முறை ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு 48 நாள் கழித்து திரும்பி அடுத்த வீடியோ போடுவோம். இல்லைன்னா ஒரு மாதம் கழித்து அடுத்த வீடியோ போடுவோம். நீங்கள் பயன்பெற்றுக்கலாம். நன்றி, வணக்கம்.